ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் இன்று தக்காளியை ஏன் அனைவரும் அவசியம் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று பார்க்கலாம். தக்காளியின் அருமை பெருமைகள் நாம் அறிந்ததே. காதல் ஆப்பிள் எனப்படும் தக்காளி உலகிலேயே அதிகமாக விரும்பப்படும் காய்கனிகளில் ஒன்று. தக்காளியில் அநேக சத்துக்கள் உள்ளன. உதாரணமாக vitamin A, B, C, B three, B five, E, biotin, malic acid, citric acid, oxalic acid, sodium, potassium, calcium, magnesium, இரும்பு, செம்பு, மாங்கனீஸ், பாஸ்பரஸ், சல்பர், குளோரின் போன்ற பல சத்துக்கள் கொட்டி கிடக்கின்றன. அதனால்தான் தக்காளி ஏழைகளின் ஆப்பிள் என அழைக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் மேற்கொண்ட ஆராய்ச்சியில் மற்ற காய்கறிகளை விட வயிறு மற்றும் சுக்கில வழகம் எனப்படும் புரோஸ்டேட் புற்றுநோய்களை எதிர்க்கும் lycopene எனும் சக்தி தக்காளியில் அபரிதமாக இருப்பது தெரிய வந்திருக்கிறது. தக்காளியை சாப்பிட சாப்பிட இரத்தத்தில் lycopene அளவு அதிகரித்து புரோஸ்டேட் புற்றுநோய் அபாயம் குறைந்தது. lycopene என்பது ஒரு கரோட்டனாய்டு. கேரட்டுக்கு நிறம் மற்றும் சத்தை தரும் பீட்டா கரோட்டின் போல் lycopene தக்காளியின் சிவப்பு நிறத்திற்கு காரணம். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்பது உடலுக்கு கொடுமையான நோய்களை தரும் பொருட்களாகும். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்களை அழிப்பதில் சூப்பர் பொருள் lycopene. அதாவது lycopene ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட். இது பீட்டா கரோட்டினை விட பத்து மடங்கு அதிகமாக புற்றுநோய் செல்களை அழிக்கிறது. மற்ற காய்கனிகளை விட தக்காளியில்தான் இந்த lycopene அதிகம் இருக்கிறது. இதனால் புற்றுநோயை எதிர்ப்பதில் தக்காளி முதலிடம். சுக்கில வளகம், வயிறு, குடல், நுரையீரல் இவைகளில் வரும் புற்றுநோய்களுக்கு தக்காளி, தக்காளியால் செய்யப்படும் சாஸ் போன்றவைகளில் சிறந்த மருந்து. இந்த உண்மை ஆறு வருடமாக ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் அமெரிக்கா நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஆன்டி ஆக்சிடென்ட் என்ற வார்த்தையை நாம் அடிக்கடி கேட்கிறோம். இவை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். நம் உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்ற பொருட்கள் உற்பத்தியாகின்றன. இவை சமயம் வரும்போது நம் உடலின் உயிரணுக்களை தாக்கி தீங்கு விளைவிக்கின்றன.
வைட்டமின்களும் தாது பொருட்களும் இவற்றை தடுக்க உதவும். இவை ஆன்டி ஆக்சிடென்ட் எனப்படும். தக்காளியை உணவில் சேர்த்துக் கொள்வது உடலுக்கு பல விதத்திலும் ஆரோக்கியத்தை அள்ளித்தரும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.